கவிதா, கவிதா,
ஏனுங்கம்மா?
இவன் இன்னைக்கு எனக்கு என்னமோ இன்னைக்கு கரவணியாரம் சொல்லாமான்னு ஒரு ஆசை வந்ததுமா.
கரவணியாரமா?
ஆ.
ஒரு சந்தேகம், நான் இப்ப கேக்கல, கடைசியா கேக்குறேன்.
அம்மா, நீ கேட்காது இருந்தீன்னா தான் எனக்கு ஆச்சரியம்.
ம்.
கேட்டால் எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
கேட்காது இருந்தீனாலே எனக்கு சந்தேகம் வந்துடும், என்னடா இன்னும் காணமேன்னு.
இல்ல, சாப்பிட்றதுக்கு குடுக்குறீங்க. சாப்பிட்றதுக்கு கொடுக்கும்போது நம்ம வாயை மூடிட்டு சாப்பிட்றணும். எதா இருந்தாலும் சந்தேகத்தை சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி கேட்டா ஒரு தப்புமே கிடையாது. இப்ப கரவணியாரம் சொல்றீங்க.
ஆமாம்.
சரி, இதுல என்னென்ன போட்டு சுட்டீங்க?
இதான் சும்மா இன்னைக்கு கொஞ்சமாக, அதே என் பேத்தி வேறெல்லாம் ஒருத்தர் இல்லை.
ஆ. ஆ. சரி.
அவங்க இருந்தாங்கன்னா தான் படிக்கணக்கில் போட்டு சுட்டு எடுத்துக்கிட்டு வருவேன்.
சரி.
அவங்க யாரும் இல்லை.
ஆ.
சும்மா ஓரளவுக்கு பச்சரிசி ஊற வச்சேன்.
ஆ.
அது இந்த மிக்சியில் போட்டு அடித்து, அதுக்கு ரெண்டு ஏலக்காய் போட்டு, இந்த வெல்லத்தை கொட்டி போட்டு, இப்படி ஒரு ஆசை, சரி இன்னைக்கு சுட்டு சாப்பிட்லாமேன்னு.
ம். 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 ஓ, அரிசியில வந்து வெல்லம் போட்டு.
பச்சரிசி, பச்சரிசி, வெல்லம், ரெண்டு ஏலக்காய்.
ஆ. ஆ. ஓ, சரி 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 சரி.
ஆ.
அது எண்ணெயில ஊற்றி எடுக்கிறது.
எண்ணெயில் ஊற்றி எடுக்க சாப்பிட்றது கரவணியாரம்.
அதுக்கு பேர் கரவணியாரம். சரி, ஊத்துங்க ஊத்துங்க ஊத்துங்க. கேட்டுக்குங்க கரவணியாரம். ம். என்னமோ அதுல இந்த மாதிரி ஊத்துனா அப்பம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாம் சொல்றது இல்லையா நம்மளதுல?
நான் கரவணியாரம்னு தான் சொல்கிறது.
எங்க ஆத்தா அடிக்கடி சுட்டு கொடுத்துருக்குதே, சாப்பிட்ருக்கேன்.
ஆ ஆ
அது ரொம்ப நாளா சந்தேகம். சரி, இது உங்ககிட்ட கேட்டாதான் சரியா இருக்குன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ, அதான் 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 என்கிட்ட கேட்டால் தான் சரியாக இருக்கும்.
சரி சரி, எண்ணெய் காஞ்சிருச்சு. அது வாசம் வெளியில வரைக்கும் அடிக்குது, கடலை எண்ணெய் வாசம். அத பாருங்க, மேல வந்து ஆவியெல்லாம் வருது.
ஒரு சின்ன கரண்டி போட்டுக்கணும்.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றணும்.
ஆ. சரி, ஊத்துங்க பாக்குறேன்.
ஆ, எப்படி வருதுன்னு பார்த்தியா?
சொய்யின்னு வருதே.
இங்கே இதான் கரவணியாரம்.
ஆஹா.
ஆ, காட்டில் போடுறதோட அலைஞ்சிக்கிட்டு வந்தாங்கன்னா ரெண்டு எப்படி சாப்பிடுவாங்க?
ஆ. என்னம்மா பணியாரம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆகிருச்சு, சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
ம் ம் ம்.
கொஞ்சம் பொறு பொறு, ரொம்ப அவசரமாக இருக்குது.
இல்ல, என்ன பண்றது, அப்படியே பார்க்க
பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாட்ட. பழகி போச்சு, பழகி போச்சு, வேற ஒன்றுமே இல்லை.
அதே சூடா சாப்பிட்டாதான் அப்படியே டேஸ்டா இருக்க மாதிரி இருக்கும்.
பழகி போச்சுமா, அது பழகி போச்சு. நீ என்ன பண்ணுவ பாவம், அது
சரி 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 சரி. எங்க ஆத்தா சுடுற மாதிரியே சூப்பரா இருக்குது.
பழகி போச்சு. நீ என்ன பண்ணுவ?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க ஆத்தா ராத்திரி ஒரு நாள் தூங்கிட்டேன். தூங்கி எழுந்துச்சு பார்த்தா மணி 12, 1 இருக்கும். எழுந்திருச்சு பார்த்தோன்னே எனக்கு பாயாசம் ஞாபகம் வந்துருச்சு. உடனே ஆத்தா பாயாசம் செஞ்சு தரியான்னு கேட்டேன். மறு பேச்சே எங்க ஆத்தா பேசல. ஐயோ, என்னமோ குண்டுமணியாட்டம் சூப்பரா இருக்குது. சூப்பர் தான் கரவணியாரம்.
அப்புறம் 1 மணிக்கு கூட எழுந்துச்சு செஞ்சு கொடுத்ததுமா. அப்புறம் நான் குடிச்சிட்டு படுத்தேன். ரொம்ப இப்ப நினைச்சாலும் அன்னைக்கு சொல்லியிருக்கலாம்ல, காலையில எழுந்திரிச்சு உனக்கு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி. ஆனா எங்க ஆத்தா சொல்லவே இல்லை, நீ ஆசைப்பட்டுட்டா இப்பவே குடிச்சிரு அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் வந்து அதனால இப்பெல்லாம் நினைச்சுக்குவேன், நான் எந்த பலகாரம் பண்ணாலும் எங்க அப்ப தாத்தாவை நினைச்சுக்கிட்டு தான் பண்ணுவேன். ஆத்தா நீ நான் பண்ணல இந்த பலகாரத்தை, நீ தான் பண்ற அப்படின்னு செஞ்சுட்டு நான் பண்ணேன்னு வச்சுக்கலேன், அந்த பலகாரம் சூப்பரா வந்துடும். நீங்கெல்லாம் யார் நினைச்சிட்டு பண்ணுவீங்க?
ம்ஹும்.
என்ன பதிலே பேச மாட்டேங்கிறீங்க?
நாங்கள் இடத்துக்கு உங்கள் ஆத்தாள் நினைக்கிறா.
எங்க ஆத்தாவை நினைக்க வேணாம், உங்க ஆத்தாவை நினைச்சு பண்ணலாம்ல.
ஆ, நான் எங்கள் ஆத்தாள் நினச்சிக்குவேன், அதே உங்ககிட்ட சொல்கிறேன்.
ஆஹா, இங்க பாருங்க, நான் ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொருத்தரை நினைச்சுக்குவேன்.
ஆ.
இப்ப பலகாரம் பண்ணா எங்க ஆத்தாவை நினைச்சுக்குவேன்.
ம். ம்.
அதே வேலை ரொம்ப கஷ்டமா இருந்துன்னு வச்சுங்க, அது செய்யும் போதே எங்க அம்மாயும் நினைச்சுக்குவேன். நீ தான் இன்னைக்கு வந்து இந்த வேலை செய்யற, நான் இந்த வேலை செய்யலன்னு நினைச்சுதான் செய்வேன்.
ம்.
அப்ப என்ன பண்ணுவோம், அந்த வேலை ஈஸியா முடிஞ்சிடும்.
ம்.
ஏன்னா நல்லா வேலை செய்யறவங்களை நினைச்சுதானே நம்ம பண்ண முடியும்.
ம்.
நம்மளால முடியலனாலும் நம்ம மைண்ட்ல அவங்கள நினைக்கும் போது நம்ம இன்னும் வந்து ஸ்பீடா அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவோம்.
அதான்.
இதுதான் என்னோட டெக்னிக். உங்க டெக்னிக் என்னன்னு சொல்லவே இல்லை. இன்னும் ஏன் சுட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? பணியாரம் தான் புசு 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 புசு. பணியாரம் இல்லையா, கரவணியாரம். கரபணியாரம், கரவணியாரங்க. நல்லா நான் வச்சுங்க கரவணியாரம்.
ம்.
எங்க பணியாரம் செமையா இருக்குதுங்க, பாருங்க. கரவணியாரம் சூப்பரா இருக்குது. அப்படியே ஒவ்வொரு கரவணியாரமும் அப்படியே பந்து பந்தா பந்து பந்தா அருமையா இருக்குது வந்து. அம்மா இப்ப கையில வாங்கிக்கிட்டேன்.
ஏம்மா
இப்ப அந்த சந்தேகத்தை கேட்கட்டுமா? கரவணியாரம் எப்படி இருக்குன்னு வேற டேஸ்ட் பண்ணல, ரொம்ப சூடா இருக்குது, சூப்பரா இருக்குது, சாப்பிடலாம் போல இருக்குது. இப்ப அந்த டவுட்டை கேட்கட்டுமா?
ஓடுறதுக்கு வழி பார்த்துக்கிட்டு கேளு.
அதனால கையில தட்டு வாங்கிட்டேன்ல, இப்ப கேக்குறேன். கரபணியாரம் சூப்பரா தாங்க இருக்கும், பாக்கறக்கே ரொம்ப அட்ராக்ஷனா இருக்குது, பஜ்ஜி மாதிரி அப்படியே இருக்கு. அதான் நான் போயிடுறேன் போயிடுறேன் கேட்டுட்டு போயிடுறேன். இல்ல பணியாரம் எல்லாம் நல்லா தான் இருக்குது, அப்புறம் என்ன இதுல கரையா இருக்குது கரவணியாரோ அப்படின்னு சொல்றாங்களே, அதனால கேட்டேன்.
அதுக்கு தான் வாயில வச்சாங்க விட்டுறாங்க பாரு. என்ன நினச்சிக்கிட்டியா?